இப்போ இப்போ இந்த காட்சியை பார்க்கும்போது இவங்க வர நம்ம செத்து கிடக்குற அவங்க இன்சுவை கட்டி தூக்கிட்டு உள்ள வராங்கன்னா வெறுப்பாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து தவி பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் மக்களுக்கு வந்து அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுகிற, கோபம் ஊட்டுகிற ஒரு செயல். அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து இப்படி செய்ய பங்களாதேஷில் இருக்கிற நம்ம மக்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் இருக்குது. இது அப்படி இது நல்ல போக்கு இல்லை, இந்த மாதிரி போக்கு இல்லை. எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை களைய முயற்சிக்கணுமே ஒழிய அதுல என்ன இருக்கு?
காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அது ஒரு மதத்திற்கு எதிரானதா கட்டமைக்கப்படுது.
இப்படி அப்படியே எடுத்துக்கிட கூடாது, அப்படி கட்டமைக்க கூடாது. நம்ம ஆட்சியினுடைய பாதுகாப்பில் இருந்த பலகீனம் அது. ஒரு தீவிரவாதி ஊடுருவிட்டான்னு சொல்றதே தோல்வி தானே. ஊடுருவும் போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலர் போடுறேன் அப்படின்னா திருடனை விரட்டி பிடிக்கவா, வரும்போது தடுத்து பிடிக்கவா? திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா, திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்க? நீங்க சொல்லுங்க. இவ்வளவு பெரிய வலிமையான கட்டமைப்பு, உளவு கட்டமைப்பு, பாதுகாப்பு கட்டமைப்பு, மூன்று படைப்பிரிவு இவ்வளவு இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்படித்தான் புல்வாமால நடந்துச்சு, இப்ப நடந்திருக்கு. இதை வந்து ஒரு மதத்தின் மீது பழிய போடுவது நம்மளுடைய பாதுகாப்புத்துறையினுடைய பலகீனம், நம்மளுடைய குறைபாடு. அது தடுத்திருக்க முடியும்ல. அப்ப திடீர்னு இதை இவ்வளவு தூரம் விட்டுட்டு இப்ப வந்து திடீர்னு ஒரு மதத்தை மதத்தின் மீது பழியை சுமத்துறது ஏற்க முடியாது. எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை, எந்த மதத்தில் இல்லை. எங்களை கொண்டு குவிச்சது பௌத்த தீவிரவாதம், ஈராக் மேல போர் தொடுத்தளிச்சது கிறிஸ்தவ தீவிரவாதம். ஸோ ஒண்ணு ஒன்னே பாருங்களேன், எந்த இடத்துல குஜராத்ல நடந்த கலவரம் என்ன தீவிரவாதம்? திடீர்னு ஒரு வன்முறை தாக்குதல் வந்தா ஒரு மதத்தை பழிய போட்டு அப்படி தப்பிச்சு போறதை அது ஏற்க முடியாது, இது சரியானது இல்லை.
இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு போர் சூழல் மூணு மாதிரி சூழல் இருக்கு. இது எப்படி இந்தியா போ போர் மூலமாக தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்களா?
சீனாவோட தான் நம்மளை அச்சுறுத்துது. அருணாச்சல பிரதேசம் என்னதுங்குது போர் தொடுப்பில்ல? ஏன்னா அவன் பெரிய நாடு, இராணுவத்துல வலிமையா இருக்கான். இங்க உங்க மகன் நீங்க பெத்து போட்ட பிள்ளை பாகிஸ்தான் சின்ன நாடு, உடனே மிரட்டுறீங்க அவனை.
ஆதாரம் இல்லாமல் மற்ற நாடுகள் முன்னாடி இந்தியா எங்க மேல குற்றம் சுமத்துறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்பு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களோட பதில் என்னவாக இருக்கு?
அது தெரியல. ஒரு நாடு தன்னை தற்காத்துக் கொள்ள அது சொல்லும், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும். நம்ம நாடு நமக்கு தெரியுது, எங்கிருந்து வேற எங்கிருந்து வந்தான்னா இனிமே தான் நம்ம விசாரிச்சு அதை கண்டு உணரணும். அதை அவங்கள தெரி அவங்கள விசாரிச்சா தான் தெரியும், அது என்னன்னு பார்த்தா தான் தெரியும் இது எங்கிருந்து வந்தது, யாரு, என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, எதுவுமே தெரியாம நம்ம இரு நாடு இதுகளுக்கு இடையில நம்ம ஒரு கருத்தை சிறுகுலத்தனமா பதிவு செய்ய முடியாது. ஏன்னா இது மிகுந்த பொறுப்புமிக்க ஒரு இது, நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அதனால மிக கவனமா நம்ம பதிவு செய்யணும் வார்த்தையில.
ஏன்னா நாட்டில் இவ்வளோ துயரமா சம்பவம் நடந்திருக்கு, பெரிய ஷூட்லாம் நடந்திருக்கு. ஆனால் பாகிஸ்தான் தூதரத்துக்கு கேக் வாங்கிட்டு போயிருக்காங்க காலையில்.
யாரு
அவங்க அந்த தூதரத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த கேக்கை எடுத்துட்டு போயிருக்காங்க.
அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் மக்களுக்கு வந்து அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுகிற, கோபம் ஊட்டுகிற ஒரு செயல். அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து இப்படி செய்யும் போது என்னன்னா, இப்ப பங்களாதேஷ்ல இருக்கிற நம்ம மக்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் இருக்குது. இது அப்படி இது நல்ல போக்கு இல்லை, இந்த மாதிரி போக்கு இல்லை. எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை களைய முயற்சிக்கணுமே ஒழிய, இப்ப இப்ப இந்த காட்சியை பார்க்கும்போது இவங்க வர நம்ம செத்து கிடக்குற அவங்க இன்சுவை கட்டி தூக்கிட்டு உள்ள வர அப்படின்னு வெறுப்பாக தான் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும். இரு நாட்டின் நட்புறவை பேண நினைக்கிற தலைவர்கள் வந்து அதை தவிர்க்கணும்.